Welcome to Sj Varshini. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து இப்போ ரெயின் லில்லிஸை பார்க்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்காங்க. இந்த வெயில்லையும் நமக்கு ரெயின் லில்லிஸ் பூத்துருக்காங்க. பாருங்க, இவங்க நமக்கு எல்லாம் தெரியும், யங் லவ் தான் இவங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள், கலர் செம்மையாக இருக்குல்ல. இந்த சமயத்துலேயும் இவங்களுடைய நிறமும் கொஞ்சம் கூட மாறல. ஒரு சம்டைம்ஸ் மட்டும் ஏதோ ஒரு சமயம் மாறி இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக யங் லவ் தான். இப்போ இந்த சைடில் இருக்கிறத மட்டும் நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாம விட்டேன். பாருங்கள், எவ்வளோ புல் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் அமுத்திட்டுருக்கோம், இதெல்லாம் எடுக்கணும். பாருங்கள், இப்போ இது பார்த்தா தண்ணி இருக்குது இல்லையா. இப்போ நான் சும்மா இது நான் மொட்டை மாடியில் இந்த மாதிரி தொட்டியில் வச்சுருக்கோம். இந்த குட்டி குட்டி குருவிங்கெல்லாம் வந்தால் தண்ணி குடிக்கிறதுக்காக இது போல் வச்சுருக்குறேங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி தொட்டியில் தான் இப்படி வருவாங்க. இந்த பூச்சி ஏதாச்சும் எறும்பெல்லாம் இருக்குமா, அது சாப்பிடும்போது சரின்ட்டு தண்ணி இதுலேயும் வச்சுருக்கிறேன். ஏன்னா கீழே வச்சா அது சாஞ்சிரும் இல்லையா, அதனால் இது வந்து இதுலேருந்து வர சீடே வந்து நான் இப்போதைக்கு இதில் ஐடென்டிஃபிகேஷனுக்காக இதுலேயே போட்டு வச்சு அந்த பாட் பக்கத்துலேயே வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டு வந்துட்டுருக்குது பாருங்கள். இந்த சமயத்துலேயும் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது இதில், இந்த வெயில்லையும். இப்போ இதெல்லாம் பூத்துட்டாங்க, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்க முடியல. இந்த இதிலெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பூ வந்திருக்குது. இங்கேயும் பாருங்கள், இதில் இப்போ சீடு இதில் வந்திருக்குது. எல்லாத்துலேயும் இப்போ எல்லாத்துலேயும் சீடு வருமானா? இப்போ இது பாருங்கள், இதில் சீடு வரல, பூ வந்திருக்குது, அந்த சீடு வரல. ஆனால் இதில் வந்திருக்குது. இது பாருங்கள், இதுலேயும் சீடு வரல. சரி வாங்க, வந்ததெல்லாம் இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எத்தனை பூ வந்திருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ வந்திருக்குது. இது காஞ்சி போச்சு. இது எல்லாம் வந்திருக்கு, நம்ம கவனிக்கலை, மேலே வரல. வெயில் அபாரமாக இருக்குதுங்க. இன்றைக்கி தான் ஓரளவுக்கு பரவாயில்ல. சாயந்தரம் சமயம் நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு போகும்போது பூத்துருக்குறதுங்களா, அது வந்து அப்படியே காஞ்சி போயிருக்கும். அதனால் நான் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்திருக்கிறேன், பார்க்கலாம். இப்போ இவங்க யாருன்னா சொல்லுங்கள், ஃப்ளூ சம்பு. இவங்க ஃப்ளூ சம்பு. இங்கே பாருங்கள், கலர் எப்படி இருக்குது, 3D இருக்கும். இப்போ இந்த வெயிலுக்கு இப்படி இருக்குது. நிழலில் பார்க்கலாமா? என்னுடைய நிழல் ஷேட்லேயே பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு இது கேமரா எடுக்கும்போது எனக்கு அந்த கிளாரில் எனக்கு சரியாகவே தெரியல. இங்கே பாருங்கள், ஃப்ளூ சம்பு எப்படி இருக்குது பாருங்கள். வெயிலில் இப்போ பார்த்தோம், என்னோடய நிழல் ஷேட்லேயே பார்த்தோமா. இப்போ வெயிலில் பாருங்கள், வெயிலில் எப்படி இருக்குது கிளாரில்.
இப்போ இந்த இதுலேயே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. அந்த ரெய்னி சீசனில் எப்படி இருக்கும்னு நினச்சி இமேஜ் பண்ணி பார்த்துக்கோங்க. கலர் நல்லா டார்க்காக இருக்கும். வாங்க, இவங்க சீட் கட்டியிருக்கிறாங்க. ஜான்சி இவங்களை எடுக்கவே இல்லை. இது ரொம்ப நாள் பூக்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தேங்க. சரி என்ன பண்ணுறது, சரி வருவாங்க, நெக்ஸ்ட் வருவாங்க, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். வாங்க அடுத்தது பார்த்துட்டே போகலாம். இவங்க உத்தை திப்பு உங்களுக்கு நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், பூவெல்லாம் பூத்துருக்குது, நம்ம எடுக்க முடியல. இதுலேயும் வந்திருக்கு பாருங்கள், இதோ இங்கேயும் எல்லாம் எத்தனை வந்திருக்குது. இப்போ இதுவங்களும் முடிஞ்சுட்டு இப்போ பாருங்கள், இவங்க நேற்று பூத்திருப்பாங்க போல், வெயிலுக்கு இதாயிடுச்சு. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம், அப்படியே பார்த்துட்டு போகலாம். இவங்க யாருன்னா ஏற்கனவே வந்திருக்கிறாங்களா, இதை எடுக்க முடியல. கற்குட்டை இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இவங்க ஒரு ஆரஞ்சு கலராக இருப்பாங்கங்க. இவங்க கற்குட்டம் ரெட்டிஷ் ஆரஞ்சு இவங்க. இப்போ வெயிலுக்கு இது போல் இருக்கிறாங்க. அடுத்தது சன்ஷைன் லவ் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இவங்க நேற்று பூத்துருந்தாங்க. நல்ல எல்லோ கலராக இருக்கும். அவுட்டரில் நல்லா ரெட்டுங்க, பிளட் ரெட், செம்மையான ரெட்டுங்க. எல்லோவில் ரெட் இருக்கும். இவங்க என்டர்னல் ஃப்ளேம், நல்ல பூ எவ்வளோ ப்ராடாக இருப்பாங்க. என்டர்னல் ஃப்ளேம் இவங்க. அடுத்து இவங்க வர்றாங்க, மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இவங்க பாருங்கள் மாலி அழகாக அப்படியே. இங்கே எட்ஜில் பிங்க் இருக்குங்க, எட்ஜில் பிங்க் இருக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? இவங்களுடைய ஸ்பெஷல் வந்து எட்ஜில், ஆனால் பெட்டல் ஷார்ப்பாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஷார்ப் ஷார்ப்பாக இருக்குது. அப்படியே வாங்க, இவங்க வந்து பிங்க் வேலண்டைன். இவங்க பிங்க் வேலண்டைன். அதே போல் இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எத்தனோண்டு இருக்கிறது. இங்கே தெரியலையே. இங்கே பாருங்கள், எத்தனோண்டு இருக்கு பாருங்க. அப்படியே வர்றாங்க இதில். அப்புறம் இவங்க ஹாட் த்ரப். இவங்க வந்து ஹாட் த்ரப். இன்டர்னல் ஃப்ளேமுக்கும் ஹாட் த்ரப்புக்கும் வித்தியாசம் என்னென்னா, அவங்க ஒயிட் நிறைய இருக்காங்க, இவங்க வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காங்கங்க. அவ்வளோதான் வித்தியாசம், பெருசாலாம் இல்லைங்க. நல்லா டார்க் கலராக இருக்கிறாங்க இவங்க ஃபுல்லாக. அப்புறம் அப்படியே பார்க்கலாம், டேபிள் ரோசஸ் பார்க்கலாம். இவங்க ஜம்போ. இங்கே பாருங்கள், இவங்க ஜம்போ.
இவங்க பாருங்க, இது வந்து ஊசி ஊசியாக இருக்குது பார்த்தீங்களா? ஏரோ லீஃப். அதில் இது சிங்கிள் இது இல்லாமல் டபுள் இது லேயர் வந்திருக்காங்க பாருங்கள், எல்லோ கலர். இவங்க வந்து ஒரு பீச் பிங்க்கு, பீச் பிங்க்கு நடுவில் லைன்ஸ் வந்திருக்கும், எல்லோ கலரில் லைன்ஸ் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இவங்களும் அதே இதுதான். இவங்க வந்து மல்டி, இது வந்து சேஞ்சுன்னு சொன்னேன், ஆஃப் அண்ட் ஆஃப் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஆஃப் அண்ட் ஆஃப் இது. சம்டைம்ஸ் வந்து இது போல் ஃபுல்லாக ப்யூராக பீச் கலராக வருவாங்க. அப்புறம் இவங்க ஒன்று, இவங்க வந்து ரெட் கலருங்க, நல்லா திக்கு ரெட்டு. அதே சேம் எல்லோ, அதே பீச் கலர் தான். இந்த லைன் வந்துருக்கும் பாருங்க எல்லோ கலரில். அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க பாருங்கள், இவங்க நல்லா ப்ராடாக பெருசாக இருக்கும். இப்போ இவங்களே எல்லோவே நம்ம செப்பரேட் பண்ணி இதில் வச்சுருக்குறோம். இந்த இடத்த இது ஃபுல்லாக எல்லோ கலர் தான். இப்போ இவங்க யாருன்னா டைகர். இவங்க நேற்று பூத்துருப்பாங்க போல். நான் மேலே வந்தோடனே அப்படியே ஒரு சந்தோஷம், இந்த வெயில்லையும் இப்படி பூக்குதே அப்படின்னுட்டு. இது இன்னைக்கு மொட்டோடு இருந்தது, மொட்டோடு இருந்தது. நல்ல எல்லோ கலர். இந்த எல்லோவில் வருங்க டைகர். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் ப்ளூம் ஆகிட்டு இதெல்லாம். இப்போ வந்திருக்காங்க திரும்பவும். பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல? அதை பார்த்துட்டு வந்துடலாம். இன்னொன்று இங்கே பாருங்கள், இவங்க தான் சொன்னேன், இவங்களையும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆஃப் அண்ட் ஆஃப்னு சொன்னோம் இல்லையா, இது லாஸ்ட் வீடியோவில் செப்பரேட்டாக நான் காமிச்சிருப்பேன். பாருங்கள், சூப்பர் இல்லை? பிங்க் கலர். இது பாருங்கள், லைன் வந்திருக்கு பாருங்கள், இதில் தெரியுதா? லைன் லைனாக இருக்குது. சம்டைம்ஸ் ஃபுல் பீச்சாகவும் வருவாங்க, ஃபுல் எல்லோ வருவாங்க, ஆஃப் அண்ட் ஆஃபாகவும் வருவாங்க. இப்படி மிக்சிங் ஆகிட்டுருக்குது. இது பாருங்கள், தெரியுதுங்களா? மிக்சிங் ஆகிருக்குது. வாங்க, இப்போ இந்த நிழலே வந்துடலாம். எல்லோ கலரு. இப்போது ரெயின் லில்லிஸ் எல்லாம் இந்த வெயில் சமயத்தில் நம்ம இந்த ரெயின் லில்லிஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.